உயர்நீதிமன்றம் அதிமுகவின் வழக்கில் ஒரு இறுதி தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத்தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் அதிமுகவின் வழக்கு சீர்கெட்டு சின்ன பின்னமாய் போய்கொண்டிருக்கக்கூடிய சூழல்கள் அப்படின்றது நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே கண்டிப்பாக அதற்கான நிறைய மாற்றங்கள் அப்படின்றது உறுதியாக இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் உயர்நீதிமன்றத்துடைய வழக்கில் ஓபிஎஸ் தரப்பு அவசரப்படவில்லை அப்படின்றத மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது நம்முடைய உயர்நீதிமன்றம். காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய தரப்பு எப்படி முந்தலாம், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முந்திக் கொள்ளலாம் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா எழுப்பி இருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உயர்நீதிமன்றம் அதிமுகவின் வழக்கில் இறுதி தீர்ப்பு ஒன்றை வந்து பார்த்தீங்கன்னா நடத்த அரங்கேற வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அதிமுகவின் அடுத்தடுத்த கட்ட வழக்குகள் மிக முக்கியமான ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் அதிமுகவுடைய வழக்கில் இறுதி தீர்ப்பின் மூலமாக பல்வேறு விதமான விஷயங்கள் அப்படின்றது பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அடுத்த கட்டமாக பல்வேறு விதமான திருப்பங்கள் என்பது மாறுவதற்கான சான்சஸும் பாசிபிலிட்டிஸும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த அடுத்த கட்டங்களாக பல்வேறு விதமான மாற்றங்கள் அதிமுகவில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அதை பற்றி எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா A to Z வந்து டிஸ்கஸ் பண்ண தான் போகிறோம். ஏடிஎம்கேக்கும் சரி டிஎம்கேவுக்கும் சரி இப்படியே ஒரு டஃபஸ்ட் ஃபைட் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா definitely will be change in ADMK அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏடிஎம்கே மாற்றம் அடைய வேண்டும் அப்படின்னு அந்த கோரிக்கை வலுத்துவிடும். அதற்கு பிறகு ரொம்பவே வந்து கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷனில் நகர்ந்து விடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. உயர்நீதிமன்றம் அதிமுகவின் வழக்கில் என்ன தீர்ப்பை அளித்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனமாற உளமாற தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது ஒருபுறம் வெளியாகிக்கிட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்போ உயர்நீதிமன்றத்துடைய தரப்பில் அடுத்தடுத்த கட்ட வேலைகள் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கிறதுன்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.